இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். தெருவில் சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள். அச்சிறுவர்கள் போடும் சத்தம் அத்தெரு முழுக்க கேட்டது. தெருவின் வடமேற்கு பகுதியில் வேப்ப மரம் ஒன்று இருந்தது. அந்த வேப்ப மரத்தை சுற்றிலும் 10 பேர் கொண்ட கும்பல் ஏதோ ஒரு மொழியில் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் பேசுவது யாருக்கும் புரியவும் இல்லை. அவர்களை அங்கிருக்கும் மற்ற மக்களும் கண்டுகொள்வதாகவும் இல்லை. அந்த கும்பலில் ஒரு பையனும் பொண்ணும் அருகருகே அமர்ந்திருந்தார்கள். பையனுக்கு 20 வயது இருக்கலாம், பொண்ணுக்கு 14 வயது இருக்கலாம். டே வாங்கடா, இங்க கல்யாணம் ஒன்று நடக்குது என்று அங்கிருந்த சிறுவன் ஒருவன் கத்தினான். அடுத்த வினாடி அத்தனை சிறுவர்களும் வேப்ப மரத்தடியில் இருந்தார்கள். மாப்பிள்ளை வெறும் மஞ்சள் கயிற்றை எடுத்து அப்பெண்ணின் கழுத்தில் கட்டினான். கூடியிருந்தவர்கள் வெறுங்கையை தட்டினார்கள். சிலர் சாப்பாட்டு தகரத்தட்டை குச்சியால் தட்டி சத்தத்தை எழுப்பினார்கள். சிறுவர்கள் அனைவரும் ஓவென்று கத்தினார்கள். அவர்களின் கல்யாணம் அவ்வளவே. சிறுவர்களும் அவரவர் வீடுகளுக்கு ஓடி போனார்கள். காலம் கடந்து இன்றைக்கு சித்திர மாசமானாலே போதும், இவர்கள் எங்கிருந்துதான் வருகிறார்களோ தெரியாது. கூட்டம் கூட்டமாய் வந்து விடுவார்கள். தண்ணீர் எங்கு இருக்கிறதோ அங்கேயே தங்கி விடுவார்கள். இவர்களுக்கென்று ஊர் கிடையாது, நிரந்தர இடம் கிடையாது, தனக்கென்ன சொந்த பந்தமும் கிடையாது. பொதுவா மக்கள் இவங்களை நாடோடிகள்னு கூப்பிடுவாங்க. ஒரு சில பேர் பிச்சை எடுத்து சாப்பிட்றதால பிச்சைக்காரங்கன்னும் சொல்லுவாங்க. உடம்புல முடி அதிகமா இருக்கும், குளிக்க மாட்டாங்க. ஆண்கள் சட்டை போட மாட்டாங்க. பெண்கள் மேலே ஒரு உடுப்பு, கீழே ஒரு உடுப்பு, அவ்வளவுதான். வாய் கொடுத்தோம்னா மீள முடியாது. கிட்டக்க போனா குப்புன்னு வாடை அடிக்கும். அந்த ஊருக்கு பிச்சைக்கார கூட்டங்களோடு பாஞ்சாலையும் தன் மகனோடு வந்திருந்தாள். பாஞ்சாலைக்கு என்ன தெரியும், கூட இருக்கிறவங்க எங்க போனாலும் அவளும் பின்னாலேயே போயிடுவா. வேற என்ன பண்றது? ஆலமரத்தடியில் அவரவர்களும் ஒவ்வொரு இடமாய் பிடித்தார்கள். பாஞ்சாலையும் தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்து கொண்டாள். தன்னுடைய மூட்டைக்குள் வைத்திருந்த பெரிய துணி கயிற்றை எடுத்தாள். 4 மூலைகளிலும் கால்கள் ஊன்றி மூங்கிலை வளைத்து அதன் மேல் துணியை போட்டு மூடினாள். துணி வீடு ஒன்றை உருவாக்கி விட்டிருந்தாள் பாஞ்சாலை. மற்றவர்களும் ஆளுக்கு ஒரு துணி வீட்டினை கட்டி கொண்டார்கள். எப்பொழுதும் அதற்கான பொருட்களை அவர்கள் தங்களுடனே எடுத்துச் செல்வார்கள். தற்போது இரவு. மகனை அழைத்து கொண்டு துணி கூண்டுக்குள் போய் கொண்டிருந்தாள் பாஞ்சாலை. அம்மா பசிக்குது, அம்மா பசிக்குது என்று மகன் அமுதன் அழுதது பாஞ்சாலைக்கு கேட்டது. தூக்கத்தில் இருந்தவாறே மகனுக்கு பால் கொடுத்தாள் பாஞ்சாலை. பாஞ்சாலைக்கு பால் வத்தி போச்சு. சோறு ஒழுங்கா சாப்பிட்டாதானே பாலும் சுரக்கும். சோத்துக்கு எங்க போறது? வேலை செஞ்சு பொழைக்கலாம்னு வேலை கேட்டு போனா என்னைய மேலும் கீழும் பார்த்துட்டு சோப்பு வாங்கி தரேன், குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா வான்னு கூப்பிடுறான். அப்படி வாழ்றதுக்கு நான் பிச்சையே எடுக்கலாம்னு மனசு சொல்லுச்சு.
அமுதனுக்கு பால் கொடுத்து கொண்டே விட்டத்தை அண்ணாந்து பார்த்தாள். மீண்டும் மனதால் யோசிக்க ஆரம்பித்தாள். நான் எப்படி பிறந்தேன், எப்படி வளர்ந்தேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. ஏதோ எப்படியோ வளர்ந்தேன். ஒரு நாள் வேப்ப மரத்தடியில எனக்கும் அவருக்கும் கல்யாணமாச்சு. அது கல்யாணம்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா ஏதோ எனக்குன்னு ஒரு துணை இருக்கிறதா அவரை நினச்சிக்கிட்டேன். பிச்சை எடுத்து வாடாற பொழப்ப விட்டுட்டு அவர் கூட வேலைக்கு போய் சம்பாதிச்சு நல்லா வாழணும்னு நினச்சேன். இதை அவர்கிட்ட எத்தனையோ தடவை சொல்லியும் இருக்கேன். அவரும் நேரம் வரட்டும் பார்த்துக்கலாம் என்பார். நான் அப்ப 6 மாசம். ஒரு நாள் காலையில அவரோட துணியை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாரு. என்னங்க, ஏதாவது வேலையா என்றேன். ஆமாம் பாஞ்சாலை, வேலைதான், போயிட்டு இருட்டுறதுக்குள்ள வந்துடுறேன். பாஞ்சாலையின் நெற்றியிலும் வயிற்றிலும் முத்தம் கொடுத்து கிளம்பியவன்தான். இன்று அமுதனுக்கு 6 வயசு ஆகுது. இன்னும் வரவே இல்லை. போனவன் போனவன்தான். நான் ஒரு கிறுக்கு மவ இருட்டுறதுக்குள்ள வந்துருவேன்னு சொன்னா அப்புறம் எதுக்கு வேட்டின்னு கேட்க தோணல. பாஞ்சாலையின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து தலையணையை நனைத்தது. தூக்கம் வராமல் மீண்டும் யோசனையில் ஆழ்ந்தாள். அமுதனுக்கு விவரம் தெரிஞ்சா நான் என்ன பண்றது? என் மகனை இந்த நார வாழ்க்கையை வாழ வைக்க கூடாது என்று நினைத்தாள். பாஞ்சாலை எப்போது தூங்கினாள் என்றே தெரியவில்லை. அந்த ஊரு பாஞ்சாலைக்கு புதுசு. இதற்கு முன் அங்கு வந்ததாக நினைவில்லை அவளுக்கு. மற்ற பெண்களோடு குளத்திற்கு தண்ணீர் எடுக்க அவளும் சென்றிருந்தாள். வெயில் காலமாக இருந்தாலும் பச்சை பசேல் வயலும் தண்ணீரும் இருந்தது. அவங்க ஆளுங்களுக்கு எப்படி தெரியுமோ தெரியாது, எப்படியாவது தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்தை கண்டுபிடித்து வந்து விடுவார்கள். ஊரும் வளமாகவே காணப்பட்டது. ஆலமர நிழலில் ஒரு பக்கம் அங்கே ஒருத்தர் சிறுவர்களுடன் பேசி கொண்டிருந்தார். அவர் பேரு பிச்சை. அந்த கூட்டத்தில் வயசானவர், விவரமானவரும் கூட. காலையிலேயே அவருக்கு முன்னால் 5-6 சிறுவர்கள். அச்சிறுவர்களில் அமுதனும் ஒருவன். பிச்சை எப்படி எடுக்க வேண்டும் என்று வகுப்பு எடுத்து கொண்டிருந்தார். பசங்களா, நான் சொல்றத கவனமா கேளுங்க. சரிங்க தாத்தா, சொல்லுங்க என்றார்கள் அத்தனை சிறுவர்களும். பிச்சை எடுக்க போகும்போது நேரம் அறிஞ்சு போகணும், அப்பதான் சோறு போடுவாங்க. காலங்காத்தால வீட்டு முன்னால போய் நின்னாக்கா வீட்டுக்காரங்க திட்டுவாங்க, நம்மளை பார்த்த உடனேயே விரட்டுவாங்க. அதனால காலையில வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதும் அவங்க மீதியை கீழே கொட்டலாம்னு நினைக்கிறப்போ அந்த நேரத்துல போய் பிச்சை எடுக்கணும். கண்டிப்பா அப்ப நமக்கு சோறு போடுவாங்க. மத்தியானம் போகக்கூடாது, ஏன்னா அந்த நேரத்துல தான் அவங்க தூங்கிட்டு இருப்பாங்க. நாம தொந்தரவு பண்ணக்கூடாது. அப்படி பண்ணா அடுத்த வாட்டி போகும்போது திட்டி அனுப்பிடுவாங்க.
இரவு நேரத்திலையும் 9 மணிக்கு மேலே போய் பிச்சை எடுக்க போகணும். அப்பதான் அவங்கெல்லாம் சாப்பிட்டு பாத்திரத்தை கழுவும் போது நாம போனா பிச்சை போடுவாங்க. அது எப்படி தாத்தா சரியான நேரம் பார்த்து போறது என்றான் ஒரு சிறுவன். அது முடியாதுதான். ஆனா ஒரு வீட்டில் இல்லாட்டியும் இன்னொரு வீட்டில் கண்டிப்பா நான் சொன்ன மாதிரி தான் நடக்கும். ஆனா ஒன்று, யாரும் சேர்ந்து போகக்கூடாது. தனித்தனியே போனாதான் பாவம் பார்த்து சோறு போடுவாங்க. சரி, இங்க 4 தெரு தான் இருக்கு, பிரிஞ்சு போய் சோறு வாங்கியாங்க என்றார் பிச்சை. தாத்தா, நாங்க கேட்டா சோறு போடுவாங்களா என்றான் மற்றொரு சிறுவன். அப்படின்னா வயிறு காஞ்சி செத்து போங்கடா என்று கோபமானார் பிச்சை. ஆளுக்கு ஒரு தட்டை எடுத்துக்கொண்டு சிறுவர்கள் பிச்சை எடுக்க போனார்கள். அமுதனும் அவர்கள் கூடவே ஒட்டி கொண்டான். 4 தெருக்களிலும் பிரிந்து கொண்டார்கள். ஒரு வீட்டின் முன் அமுதனும் கூடவே இன்னொரு பையனும் நின்றார்கள். இந்த சிறுவர்களை அந்த வீட்டில் உள்ள சிறுவன் மாணிக்கம் வச்சக்கண்ணு வாங்காமலேயே பார்த்துக்கிட்டு இருந்தான். அந்த நேரம் வீட்டிலிருந்து மாணிக்கத்தின் அம்மா வெளியே வந்தார்கள். மேல் சட்டை இல்லாத கிழிந்த டவுசரும் கருத்த உருவமாய் நின்றிருந்தார்கள். பக்கத்தில் இருந்தவன் அமைதியாய் பாவமாய் நின்றிருக்க அமுதன் மட்டும், பிச்சை தாத்தா சோறு வாங்கியார சொன்னாங்க, எனக்கு பசிக்குது என்றான். மாணிக்கத்தின் அம்மாவிற்கு ஒன்றுமே புரியவில்லை. யாருப்பா பிச்சை தாத்தா என்று கேட்டார். அவரு பிச்சை தாத்தா, பிச்சை தாத்தா என்றான் அமுதன். மாணிக்கத்தின் அம்மா என்ன நினைத்தாலோ என்னவோ மனதிலே சிரித்து கொண்டு உள்ளே போய் சாப்பாட்டுடன் வெளியே வந்தாள். 2 தட்டுகளிலும் கொஞ்சம் சாப்பாடும் குழம்பும் ஊற்றினாள். அங்கிருந்த வாகை மரத்தின் அடியிலேயே உணவை அள்ளி அள்ளி இருவரும் சாப்பிட்டார்கள். அமுதனின் உதடு, கன்னம், சட்டையில்லாத வயிறு எல்லாம் சோறாக இருந்தது. அதை அருவருப்போடு பார்த்து கொண்டிருந்தான் மாணிக்கம். காலை வெயில் ஏறிக்கொண்டிருந்தது. தண்ணீர் இறக்கி வைத்துவிட்டு கூண்டிற்குள் வந்தாள் பாஞ்சாலை. தூங்கி கொண்டிருந்த மகனை காணவில்லை. வெளியே வந்து, மங்கா அக்கா, என் மகனை பாத்தியா? அவன் பிச்சையோட நின்னுட்டு இருந்தாண்டி என்றாள் அவள். பாஞ்சாலைக்கு கோபம் தலைக்கேறியது. இந்த கிழட்டு மூதேவி பிச்சை எடுத்து சாப்பிட்றதுக்கு என் மகன்தான் நான் கிடைச்சான் என்று கருவிக்கொண்டே சென்றாள். பிச்சையின் முன்னாடி முன்பை போலவே அனைத்து சிறுவர்களும் நின்றிருந்தார்கள். பிச்சை தாத்தா, அமுதன் இன்னைக்கு என்னமா பிச்சை எடுக்கிறான் தெரியுமா? நானே அசந்துட்டேன். அனைவரும் வாய்விட்டு சிரித்து கொண்டிருந்தனர். அமுதா, இங்க வாடா. பாஞ்சாலையின் குரல் வேகமாய் ஒலித்தது. அமுதனும் அம்மாவை பார்த்தவுடன் வேகமாய் ஓடிச் சென்று கால்களை கட்டி கொண்டான். தலையை தாழ்த்தி மகனை பார்த்தாள். வயிறு கொஞ்சமாய் மேடாயிருந்தது. பாஞ்சாலைக்கு அப்பாடா என்றிருந்தது. யோ பிச்சை, என் பிள்ளைய கெடுக்கிறதே நீதான் ஐயா. நான் தான் என் பிள்ளை கூட பேசாத பேசாதன்னு சொல்றான்ல, அவனை பிச்சை எடுக்க அனுப்பாத பழக்காதன்னு சொல்றான்ல, அப்புறம் ஏன் சும்மா பேசி பேசி பிச்சை எடுக்க வைக்கிற? ஏற்கனவே ஒருத்தனை என் தலையில கட்டி வச்ச, அவனும் என்னை நட்டாத்துல விட்டுட்டு போயிட்டான். பாஞ்சாலையின் கோபம் வெடித்தது.
பிச்சை எதுவும் பேசவில்லை, அமைதியாகவே இருந்தார். அமுதன் பிச்சை எடுப்பது பாஞ்சாலைக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. நிலை கெட்ட இவர்களை நினைத்து நெஞ்சு பொறுக்க முடியாமல் தவித்தாள். தான் தான் மானங்கெட்டு போய் பிச்சை எடுக்கிறோமே, தன் மகனும் எடுக்கணுமா என்பாள். இந்த கூட்டத்திலிருந்து எப்படியாவது மகனை பிரித்து வெளியேறிவிட வேண்டும் என்று அடிக்கடி நினைத்து கொள்ளுவாள். தன் மகனை தோளில் தூக்கி போட்டுக்கொண்டு கூண்டிற்குள் சென்றாள். மகனை மார்போடு அணைத்து கொண்டாள். மகனின் வயிறு ஓரளவுக்கு நிரம்பியிருந்ததை நினைத்து சந்தோஷப்பட்டாள். பாஞ்சாலையின் வயிறு இன்னும் காய்ந்து போய்தான் இருந்தது. கருத்த உடம்புதான் அமுதனுக்கு. அவனிடம் சட்டை இல்லை, கால் டவுசர் மட்டும்தான் அணிந்திருந்தான். அதுவும் பின்பக்கத்தில் சின்னதாக ஒரு ஓட்டை வேறு. பாஞ்சாலை டவுசரில் எவ்வளவு தைத்து பார்த்தும் ஓட்டை மட்டும் மூடியதாக தெரியவில்லை. இனிமேலும் தைக்கவும் முடியாது. அந்த அளவிற்கு துணி நைந்து போயிருந்தது. இதை விட்டால் இன்னொரு துணி இருக்கு, அதுவும் இப்படித்தான் இருக்கு. பாஞ்சாலை ரொம்பவும் வருத்தப்பட்டாள். சில நேரங்களில் அமுதன் நடந்து செல்லும் போது அவனுடைய பின்பக்கத்தில் டே தபால் பெட்டிடா என்று பேப்பரை கிழித்து போடுவார்கள். தபால் வந்திருக்கிறதா என்று கையை உள்ளே விட்டு பார்ப்பார்கள். அம்மாவிடம் வந்து திக்கி திக்கி சொல்லுவான். பாஞ்சாலை ரொம்பவும் நொந்து கொள்வாள். அமுதனுக்கு வாடாமல்லி கலர்ல பாக்கெட் வச்ச சட்டை போட்டு பார்க்கணும்னு பாஞ்சாலைக்கு ரொம்ப நாள் ஆசை. பாஞ்சாலை எப்போதும் பகலில் பிச்சை எடுக்க செல்ல மாட்டாள். இரவு நேரத்தில் தான் பிச்சை எடுக்க செல்வாள். அமுதன் குழந்தையாக இருக்கும்போது அவனையும் தூக்கி கொண்டுதான் செல்வாள். ஆனால் இப்போதெல்லாம் அமுதனை கூண்டிற்குள்ளேயே படுக்க வைத்து விட்டுத்தான் பிச்சை எடுக்கவே வருகிறாள். பிச்சை எடுத்த உணவை இரவும் அடுத்த நாள் காலையும் வைத்துக் கொள்ளுவாள். வாகை மரத்து வீட்டில் பிச்சைக்காக ஏங்கி நிற்கிறாள் பாஞ்சாலை. சிறிது நேரத்தில் மாணிக்கத்தின் அம்மா உணவை போட்டுவிட்டு திரும்புகிறாள். அம்மா, எனக்கு 6 வயசுல ஒரு பையன் இருக்கான். அவனுக்கு தகுந்த மாதிரி பழைய கிழிஞ்ச சட்டை ஏதாவது இருந்தா கொடுங்கம்மா என்றாள். பாஞ்சாலையையே பார்த்து கொண்டிருந்த அந்த பெண் வீட்டிற்குள்ளே சென்று மாணிக்கத்தின் பழைய சட்டையையும் பேண்டையும் எடுத்து வந்து கொடுத்தாள். இது என் பையனோடது, இப்ப பத்தல, சும்மாதான் வீட்டில் இருக்கு, எங்கேயாவது கீழே போடலான்னு வச்சிருந்தேன், நீ உன் பிள்ளைக்கு போட்டு விடு என்றாள் மாணிக்கத்தின் அம்மா. பாஞ்சாலையின் மனதில் நினைத்த மாதிரியே வாடாமல்லி கலர்ல சட்டை இருந்தது. மனம் சந்தோஷப்பட்டாள். மகனுக்கு உடனே போட்டு பார்க்க வேண்டும் என்று ஆசை கொண்டாள். அன்றைய இரவு நன்றாக சாப்பிட்டாள். நிம்மதியாக உறங்கினாள். சித்திரை வெயில் ரொம்பவும் வெக்கையாக இருந்தது. அக்னி நட்சத்திரம் வேறு. ஆலமரத்தடியில் இருக்கின்ற போது வெயில் கூட அந்த அளவிற்கு தெரியவில்லை. அந்த ஊர்க்காரர்கள் இது போன்ற நாட்களில் இங்குதான் உட்கார்ந்து கொண்டு பேசி கொண்டிருப்பார்கள். ஆனால் இப்போது இங்கு யாரும் வர முடியாது.
இது அவர்களுக்குள் பெரும் நெருப்பாய் எரிந்து கொண்டிருந்தது. பிச்சைக்காரர்கள் கூட்டம் தொந்தரவு தாங்க முடியல, அந்த பக்கமே போக முடியல. ஒரே நாத்தம், ஆலமரத்து தடலையே நாசப்படுத்தி வச்சிருக்காங்க. அப்பப்ப அந்த ஊரில் இந்த பேச்சு தான் அதிகமாகி இருந்தது. ஒரு நாள் சாயங்காலம் பாஞ்சாலை ஒரு ஓரமாய் துணி அலசி கொண்டிருந்தாள். திடீரென்று அலறல் சத்தம். ஓடி வந்து எட்டி பார்த்தார்கள். பிச்சைக்கார கூட்டத்தில் 2 பேர் சாராயம் குடித்துவிட்டு பெரும் சண்டையிட்டு கொண்டிருந்தனர். இந்த வீட்டு பெண்களுடன் அந்த வீட்டு பெண்களும் சேர்ந்து அடித்து கொண்டார்கள். கற்கள் மேலே பறந்தன. யார் யார் மேலேயும் போய் விழுந்தன. பாஞ்சாலையின் கூண்டில் கூட ஒரு கல் வந்து விழுந்தது. ஐயோ பிள்ளையாச்சே என்று பதறி ஓடினாள். பிச்சை எவ்வளவு தடுத்து பார்த்தும் அவர்கள் கேட்பதாக இல்லை. கை கால்கள் ஆட்டமாடின. கெட்ட வார்த்தைகள் படையெடுத்து வந்தன. கிராம மக்கள் எல்லாம் கடும் கோபத்தில் இருந்தார்கள். ஊர் பெரியவர் வந்தார். சண்டையிட்ட இருவருக்கும் கன்னத்தில் பலார் என்று ஆளுக்கு ஒரு அறை விட்டார். கன்னத்தில் கை வைத்தபடியே அவரை பார்த்து கொண்டிருந்தார்கள். கொஞ்ச நேரத்தில் அந்த இடமே காலியானது. அடித்து விரட்டப்பட்டார்கள். ஆளுக்கொரு திசையாய் ஓட்டம் பிடித்தார்கள். பாஞ்சாலையும் மகனை தூக்கி கொண்டு கண்ணு மண்ணு தெரியாமல் ஓடினாள். 2 நாட்களுக்கு பிறகு அந்த கிராமத்தில் பிச்சைக்காரர்கள் யாருமே இல்லை. ஏரி கருவேலங்காட்டுக்கு நடுவே பாஞ்சாலையும் மகனும் மட்டுமே தனித்திருந்தார்கள். இனி பிச்சைக்கார கும்பலுடன் போகக்கூடாது, மகனுக்காக இந்த ஊரிலேயே வாழணும்னு முடிவு செய்தாள். முதல்ல தன்னோட தோற்றத்தை மாத்திக்கணும்னு நினைச்சா. ஏரி மதகுல நல்லா மூழ்கி குளிச்சு தன்னோட அடையாளத்தை அழிச்சா. சாதாரண பொம்பளைங்க மாதிரி தன்னை மாத்திக்கிட்டா. ஏரி ஓரமாவே துணி கூண்டை அமைச்சுக்கிட்டா பாஞ்சாலை. மகனுக்கு வாடாமல்லி சட்டையை போட்டு அழகு பார்த்தா. பிச்சை எடுக்க கூடாது, வேலைக்கு போகணும்னு முடிவு பண்ணா. அங்க இருக்கிற பண்ணை கிட்ட வேலை கேட்டு போனா பாஞ்சாலை. அமுதன் ஆலமரத்துக்கு அடியில வந்து நின்னான். அந்த இடமே மாறி இருந்தது. ஊர் மக்கள் சிலர் அங்க உட்கார்ந்துகிட்டு பேசிட்டு இருந்தாங்க. ஒரு மூலையில சின்ன பசங்க விளையாடிட்டு இருந்தாங்க. அங்க போய் நின்னான். அந்த பசங்க எல்லாம் அமுதனை பார்த்தாங்க. உன் பேர் என்னடா என்றான் ஒரு சிறுவன். அமுதன் என்றான். என்னது அமுதாவா? ஆம்பளை பேர் வைக்க சொன்னா பொம்பளை பேர் வச்சிருக்காங்க. கிண்டலாய் சிரித்தார்கள் அனைவரும். அக்கூட்டத்தில் மாணிக்கமும் ஒருவன். டே, மாணிக்கத்தோட சட்டையை போட்டிருக்காண்டா இவன் என்று ஒரு சிறுவன் சொன்னான். டே மாணிக்கம், இந்த பிச்சைக்கார பையன் உனக்கு உறவாடா என்றான் இன்னொருவன். மாணிக்கமும் இந்த அமுதாவும் அண்ணன் தங்கச்சிங்கடா. கேலியும் கிண்டல்களும் அதிகமாகவே இருந்தன. அமுதனுக்கு பாதி புரிந்தும் புரியாமலும் இருந்தது. மாணிக்கம் கொஞ்சம் பெரிய பையன் ஆதலால் கோபம் தலைக்கேறியது. கோபத்தின் எல்லைக்கே சென்றான். ஓடி வந்து எகிரி அமுதனே ஓர் உதை விட்டான். பதை பதைத்து கீழே விழுந்தான் அமுதன். பிச்சைக்கார பயலே, கழட்டுடா என் சட்டைய, யாரா உனக்கு கொடுத்தது? திருடிட்டு வந்தியாடா பிச்சைக்கார பயலே. கீழே விழுந்த அமுதனின் மேல் மாணிக்கம் உட்கார்ந்திருந்தான். அங்கே உட்கார்ந்திருந்தவர்கள் சிறுவர்களின் சண்டையை பார்த்து ஓடி வருகிறார்கள். அதற்குள் அமுதன் வீட்டிற்கு ஓடுகிறான். மகன் அழுது கொண்டே ஓடி வருவதைக் கண்ட பாஞ்சாலைக்கு ஒரு நிமிடம் வயிற்றில் புலியை கரைத்தது. ஓடி வந்தவன் அம்மாவை இறுக கட்டி கொண்டான். தேம்பி தேம்பி அழுதான். அடிச்சி அடிச்சி என்று அமுதனுக்கு தேம்பலில் வார்த்தைகளே வரவில்லை. என்ன நடந்திருக்கும் என்று பாஞ்சாலை யூகித்து கொண்டாள். மகனை மார்போடு அணைத்து கொண்டாள். அவனின் அழுகையை நிறுத்த அவளுக்கு வேறு ஆயுதமும் இல்லை. இந்த உலகத்தில் போராடிதான் வெற்றியை தொட முடியும் என்று நினைத்து கொண்டாள் பாஞ்சாலை. இந்த கதையை கேட்டுக்கிட்டு இருக்க நம்மள எத்தனையோ பேர் இந்த உலகத்திலேயே நம்ம தான் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் இந்த கதையில் வர்ற பாஞ்சாலையை பார்த்தீங்களா, ஒரு சாதாரண வாழ்க்கைக்கு எவ்வளோ ஏங்குறாங்க. அவங்களும் மனுஷங்க தானே. நம்மளுக்கு ரொம்ப சர்வசாதாரணமாக கிடைக்கிற விஷயம் கூட அவங்களுக்கு ஒரு பெரிய வரம் மாதிரி தெரியுது. நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்க இதே உலகத்துல தான் அந்த மாதிரி மக்களும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட கஷ்டத்தையெல்லாம் பார்க்குறப்போ நம்ம படுற கஷ்டம்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் தோணும். இந்த உலகத்தில் பிறக்கிற அத்தனை உயிர்களுக்குமே பிரச்சனைன்றது கண்டிப்பாக இருக்கதாங்க செய்யும். அந்த பிரச்சனையை எப்படி நம்ம போராடி கடந்து வர்றோம் அப்படின்றதுல தான் விஷயமே இருக்குது. ஆனால் இந்த மாதிரி மக்களையெல்லாம் பார்க்குறப்போ கடவுள் நம்மளை எவ்வளவோ நல்லா வச்சிருக்காரு அப்படின்னு தான் எனக்கு தோணுது. நீங்கள் இந்த கதையை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.